இதுக்கும் ஊருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நாங்கள் இன்றைக்கும் அவங்கள்ட்ட சகோதரத்துவத்தோடு தான் பழகி வரோம். அதை அவங்க பாதனை கிளைம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் சொல்கிறாங்க, காங்கிரீட் போட்டிருந்து கவர்மெண்ட்டில் போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த காங்கிரீட்லாம் நாங்கள் ஊர் நிர்வாகத்திலேருந்தே போட்ட காங்கிரீட். அதெல்லாம் ஊருக்காரங்க எங்களை தனிமைப்படுத்தியிருக்காங்க இப்படின்லாம் சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஊர் இடத்த பாதுகாக்கக்கூடிய ஒரே நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த சுவரை கட்டியிருக்கோம். அவங்களுக்கு நாங்கள் தண்ணி தரமாட்டோம்னு நாங்களும் சொல்லலை, கவர்மெண்ட்லேயும் தண்ணி தனியாக பைப் வச்சு கொடுத்துருக்காங்க. அகஸ்தீஸ்வரம் தாலுகா வடிவீஸ்வரம் தெற்கு கிராமத்துக்கு உட்பட்ட கீழசரக்குலையில் திரு செண்பகலிங்கம் என்பவர் ஒரு 17 சென்ட் இடத்த பாதையிட்டு பிளாட்டுகளாக பிரித்து விற்பனை செய்துள்ளார். அதில் இந்த சுந்தரம் குடும்பத்தாரும் பிளாட் வாங்கி வசித்து வருகின்றனர். அவங்களுக்கு ஏற்கனவே அந்த பிளாட் போட்டதில் இருக்கக்கூடிய பாதை தனியாக இருந்த பிற்பாடும் கோயிலுக்கு சொந்தமான பட்டா பூமியை எங்கள் பாதைன்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த பாதைன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து கோயிலுக்குள்ளே பட்டா பூமி, கோயில் ஃபங்க்ஷன் எல்லாமே அந்த இடத்துல வச்சு நடக்கக்கூடிய இடம் இது. அதை அவங்க பாதைன்னு கிளைம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் சொல்கிறாங்க, காங்கிரீட் போட்டிருந்து கவர்மெண்ட்டில் போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த காங்கிரீட்லாம் நாங்கள் ஊர் நிர்வாகத்திலேருந்தே போட்ட காங்கிரீட். அதெல்லாம் ஊர் மக்கள் தேவைக்காக நாங்களே எங்கள் செலவில் போட்டுக்கிட்டது. அவங்க என்ன அவங்களுக்கு தனி பாதை இருந்ததுக்கு அப்புறமுமே இதை தண்ணி லைன் எங்களுக்கு இருந்தாலும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. அந்த தண்ணி லைனு கவர்மெண்ட்டுக்கே தெரியாமல் இவங்க தனியாக ஆள் விட்டு இவங்களே போட்டுக்கிட்டது பைப் லைனு. இப்போ கவர்மெண்ட்லேருந்து தனியாக அவங்களுக்கு பைப் லைன் கொடுத்ததுக்கப்புறமும் அவங்க நாங்கள் குடிநீர் விலைக்கு வாங்கிட்டு இருக்கோம், ஊருக்காரங்க எங்களை தனிமைப்படுத்தியிருக்காங்க இப்படின்லாம் சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஊர் இடத்த பாதுகாக்கக்கூடிய ஒரே நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த சுவரை கட்டியிருக்கோம். அதுவும் எங்கள் இடங்கள் அபகரிக்கப்பட்டு வர்றதுனால மட்டும்தான் நாங்கள் அந்த சுவரை கட்டியிருக்கோமே தவிர வேறு எந்த உள்நோக்கமும் இதில் இல்லை. அவங்களுக்கு நாங்கள் தண்ணி தரமாட்டோம்னு நாங்களும் சொல்லலை, கவர்மெண்ட்லேயும் தண்ணி தனியாக பைப் வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க ஏதோ தவறான சமூக ஆர்வலர்கள்னு போர்வையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஐடியாவை கேட்டுட்டு இது ஜாதிய பிரச்சனை, எங்களை தனிமைப்படுத்திட்டாங்க இப்படின்லாம் சொல்லி புகார் தெரிவித்து அங்கே சுவரொட்டிகளும் ஒட்டியிருக்காங்க. இதுக்கும் ஊருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நாங்கள் இன்றைக்கும் அவங்கள்ட்ட சகோதரத்துவத்தோடு தான் பழகி வரோம்.
ஊரில் எல்லாருமே அப்படிதான்.
ஊரில் எல்லாருமே அவங்கள்ட்ட அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலுமே நாங்கள் எங்கள் கோயிலில் வச்சு விசேஷங்கள்லாம் எடுக்க தான் செஞ்சுருக்கோம். இதில் உள்நோக்கங்கள் எதுவுமே இல்லை. நாங்கள் ஊர் இடத்த பாதுகாக்கிற ஒரே எண்ணத்தில் மட்டும்தான் சுவரை கட்டியிருக்கோம்.
இந்த இதில்.